எல்லாத்துக்கும் வணக்கம். நான் உங்க ஹேமா. இன்றைக்கி என்ன டாபிக் பார்க்க போகிறோம் நம்ம Hema's world channel அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய ஆக்டர் மற்றும் ஆக்ட்ரஸ் அவர்களோட பயோகிராஃபிஸ் தொடர்ந்து பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கி ஜெயம் ரவி அவர்களோட பயோகிராஃபி தான் பார்க்க போகிறோம். ஜெயம் ரவி அவர்கள் அப்படின்னு சொன்னாலே ஒரு ஹேண்ட்ஸமான ஒரு க்யூட்டான ஒரு பர்சன்னே சொல்லலாம். இவங்க என்னதான் இவருக்கு ஃபேமிலி பேக்ரவுண்ட் இருந்தாலும் கூட இந்த சினிமா ஃபீல்டில் சஸ்டெயின் பண்ணுறதுக்கு இவர் ரொம்பவே ஸ்ட்ரகிள் பண்ணியிருக்குன்னு சொல்லலாம். ஆனால் இவருக்கு உறுதுணையாக இருந்தது வந்து இவங்க அண்ணன் தான். அதாவது இவங்க அண்ணன் ராஜா அவர்கள். இவங்க காம்பினேஷன் நிறைய சேர்ந்து கொடுத்துட்டே இருந்தாங்க. அது வந்து செம ஹிட்டும் ஆச்சு. அதனால கண்டினியூஸாக அந்த காம்போ பண்ணிகிட்டே இருந்தாங்க. இவர் இண்டஸ்ட்ரியில் கலக்கிட்டு வர காரணம் இவங்களோட எக்ஸ் மனைவி ஆர்த்தி அவர்கள் தான் அப்படின்னு வந்து அவரும் சொல்லியிருக்காரு. அது வந்து ப்ரூவ் பண்ணப்பட்டது தான். ஏன்னா அவர் நிறைய இன்டர்வியூஸில் வந்து சொல்லியிருக்காரு, ஆர்த்தி இல்லைன்னா நான் இல்லை அப்படின்னு நிறைய இன்டர்வியூஸில் வந்து சொன்னார். நல்லா இருந்த குடும்பத்தில் யார் குட்டையை குழப்புனதுன்னு சத்தியமாக தெரியல. ஏன்னா ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடி இப்படி ஆர்த்தி அவர்களும் ஜெயம் ரவி அவர்களும் பிரிய போகிறோம் அப்படின்னு நிறைய டாக்ஸ் நிறைய யூடியூப் சேனலில் வந்து போட்டுட்டு வந்தாங்க. அது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு தெரியாமே இந்த 2 மாதம் நமக்கு ஓடிட்டு இருந்துச்சுன்னு சொல்லலாம். இப்போது ஜெயம் ரவி அவர்கள் வந்து அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு. என்னோட பர்சனல் லைஃப்பில் நான் நிறைய பார்த்துட்டேன், என்னோட படங்களை பற்றி நான் உங்களுக்கு தொடர்ந்து அப்டேட்ஸ் கொடுத்துட்டு வரேன். அந்த மாதிரி இந்த நான் என்னோட லைஃப்பில் வந்து ஒரு டிசிஷன் எடுத்திருக்கேன். இது எனக்கும் என்னை சார்ந்தவர்களுக்கும் ரொம்ப நல்ல டிசிஷனாக இருக்கும் அப்படின்னு வந்து அவரோட அந்த நோட்டீஸில் வந்து அவர் வந்து குறிப்பிட்டிருக்காரு. இதை தொடர்ந்து நிறைய பேர்த்துக்கு ஷாக்காக இருந்துச்சு. ஏன்னா தொடர்ந்து செம்ம ஒரு க்யூட் செலிப்ரிட்டி கப்புள்ஸ் அப்படின்னு வந்து பேசப்பட்டாங்க. நான் அந்த லிஸ்ட்லேயும் இருந்தாங்க. செம டெலிபதி இருந்தது இவங்களுக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா நிறைய பேர்த்துக்கு ஜெயம் ரவி மற்றும் ஆர்த்தி அவர்கள் ரொம்பவே பிடிக்கும். செம்ம ஒரு க்யூட்டான கப்பிள். இவங்க திடீர்னு டிவோர்ஸ் அனௌன்ஸ் பண்ணும்போது எல்லாருக்குமே ஒரு ஷாக் இருந்தது. ஆர்த்தி அவர்களோட ஃபர்ஸ்ட் ப்ரெக்னென்சி அப்போ அவங்க எவ்வளோ வந்து டயர்ட் ஆவாங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ இவர் கூடவே இருந்து கேரிங்காக அவங்க வாமிட்டிங் பண்ணும்போதெல்லாம் இவர் கூடவே இருந்துட்டு பார்த்துருக்காரு அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அவ்வளோ ஒரு கேரிங்கான ஹஸ்பண்டாக இருந்தாராம் இப்படின்னு ஆர்த்தி அவர்களே நிறைய இடத்துல வந்து சொல்லியிருக்காங்க. இவங்க வாமிட் பண்ணும்போதெல்லாம் அது கையிலேயே அவர் வந்து பிடிப்பாராம் அப்படின்னு வந்து ரீசெண்டாக ஒரு இன்டர்வியூவில் கூட வந்து ஆர்த்தி அவர்கள் சொல்லியிருந்தாங்க. எல்லாருக்குமே வந்து ஹஸ்பண்ட்னா இப்படி தான் இருக்கணும், கப்பிள்ஸ்னால் இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு வந்து ஆசைப்பட்டு அவங்க ரசித்த கப்பிள் தான் ஆர்த்தி மற்றும் ஜெயம் ரவி அவர்கள். இவங்களோட பிரிவுக்கு இவங்க அம்மா தான், அதாவது ஆர்த்தி அவர்களோட அம்மா தான் காரணம் அப்படின்னு வந்து நிறைய பேர் சொல்லப்படுறாங்க. நிறைய பத்திரிகையாளர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. ஆர்த்தியோட அம்மா சுஜாதா வந்து ஒரு ப்ரொடியூசர். இவங்களுக்கு வந்து ஒரு வளர்ப்பு மகன் சங்கர் அப்படின்னு வந்து இருக்காங்க. இவங்களோட ப்ரொடக்ஷன் கம்பெனியை சங்கர் அவர்கள் தான் வந்து பார்த்துட்டு வராங்க. ரீசெண்டாக ஜெயம் ரவி நடித்த ஒரு சைரன் அப்படின்ற படம் வந்து ரிலீஸ் ஆச்சு.
இது வந்து சுஜாதா அவர்களோட ப்ரொடக்ஷன் கம்பெனி வந்து ரிலீஸ் பண்ணலாம் அப்படின்னு இருக்கும்போது ஜெயம் ரவி 25 கோடி சம்பளம் கேட்டாராம். ஆனால் இவருக்கு இப்போ மார்க்கெட்டே இல்லை, எப்படி கொடுக்கறது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தபோது மாப்பிள்ளை கொடுத்துதான் ஆகணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்போது டேரக்டர் கிட்ட வந்து பட்ஜெட் கம்மி பண்ணி சொல்லி கேட்டிருக்காங்க. பட்ஜெட் கம்மி பண்ணி படம் எடுக்க சொல்லியிருக்காங்க. அப்போ ஃபஸ்ட்டு படம் பண்ணிட்டு இருந்த டேரக்டர் வந்து பாதியிலே விட்டுட்டு போயிட்டாராம் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. இதுக்கு வந்து இவங்க அம்மாவும் இவங்க அண்ணன் அதாவது சங்கர் அவர்களும் தான் வந்து காரணமாமா. இது எவ்வளவோ ஜெயம் ரவி அவர்கள் வந்து ஆர்த்தி அவர்கள்ட்ட சொல்லி புரிய வச்சாலும் அவங்க வந்து அவங்களோட ஃபேமிலிக்கு தான் சப்போர்ட் பண்ணாங்களாமா. அது மட்டும் இல்லாமல் ஆர்த்தி அவர்கள் வந்து நிறைய ரூல்ஸ் போட்டாங்களாம். இப்படி தான் ட்ரெஸ்ஸிங் பண்ணணும், இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு வந்து நிறைய ரூல்ஸ் போட்டாங்களாம் அப்படின்னு வந்து ஒரு இன்டர்வியூவில் ரீசெண்டாக வந்து அவங்க சொல்லியிருக்காங்க. இதுதான் அவங்களோட மைனஸ் அப்படின்னு ஜெயம் ரவி அவர்கள் அதே இன்டர்வியூவில் வந்து சொல்லியிருக்காங்க. ஜெயம் ரவி அவர்களோட கெரியருக்கே அவங்க அம்மாவும் அவங்க அண்ணா வந்து ஒரு ஹேர்டலாக இருந்திருக்காங்க. அதை சொல்லியும் ஆர்த்தி அவர்களுக்கு புரியல. இது எல்லாமே சில பத்திரிகையாளர்களால் சொல்லப்பட்டது. நான் எதுவுமே என்னோட கற்பனை கதைகளை சொல்லலைங்க. இன்னொரு சைடு பார்த்தா இதுக்கு தனுஷ் தான் வந்து காரணம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஏன்னா ஆர்த்தி, தனுஷ் மற்றும் ஜெயம் ரவி இவங்க எல்லா ஃபேமிலியும் ஒரு ஃபங்க்ஷனில் வந்து மீட் பண்ணிக்கிட்டாங்களாமா. அப்போ தனுஷ் வந்து அவங்களோட லிமிட்ஸை க்ராஸ் பண்ணும்போது ஜெயம் ரவி அது ரொம்ப ஸ்போர்ட்டிவாக எடுத்துகிட்டு எந்த கொஷின்ஸுமே ரைஸ் பண்ணலையாமா. இதை வந்து ஆர்த்திக்கு பிடிக்கல, அப்போ இதுவும் ஒரு ஸ்டார்டிங் பாயிண்ட் ஆஃப் டிவோர்ஸாக இருக்கலாம் அப்படின்னு வந்து இன்னொரு பக்கம் ஒரு சர்ச்சை போயிட்டுருக்கு. இது எந்த அளவுக்கு இந்த ரெண்டு விஷயமே உண்மை அப்படின்னு வந்து தெரியல. ஆர்த்தி அவர்கள் அவங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜில் தனியாக ஒரு நோட்டீஸ் வந்து போட்டிருந்தாங்க. அதில் அவங்க சொன்னது என்னென்னா, இந்த முடிவு எதுவுமே எனக்கு கலந்து எடுக்கலை, என்னோட நாலேஜ்க்கே தெரியாமல் தான் இந்த டிசிஷன் வந்து எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட அந்த இன்ஸ்டா பேஜில் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஆர்த்தி அவர்கள் என்னதான் வந்து சினிமா ஃபீல்டில் நடிக்கலனா அப்படின்னா கூட சில செலிப்ரிட்டிஸை கூட க்ளோஸாகவே இருக்காங்கன்னு சொல்லலாம். ஆக்ட்ரஸ் த்ரிஷா ஆகட்டும், டேரக்டர் பாலா அவர்களோட எக்ஸ்பைஸ் மலர் ஆகட்டும், இவங்க கூட எல்லாம் கொஞ்சம் க்ளோஸாகவே இவங்க வந்து இருந்திருக்காங்க. ஜெயம் ரவி மற்றும் ஆர்த்தி அவர்களோட காதல் திருமணம் வந்து சர்ச்சைக்குள்ளாச்சுன்னே சொல்லலாம். ஏன்னா ஜெயம் ரவி அவங்களோட அப்பா வந்து இந்த கல்யாணத்துக்கு நோ சொல்லிட்டாங்க. நாங்கள் பார்க்குற பொண்ணு நீங்கள் கல்யாணம் பண்ணிக்கோ அப்படின்னு வந்து அவங்க சொல்லியிருக்காங்க. ஆர்த்தியோ வந்து சூசைட் கூட ட்ரை பண்ணியிருக்காங்க. 15 இயர்ஸ் ஆஃப் லவ் வந்து இருந்திருக்கு அவங்க லைஃபு. 15 இயர்ஸ் ஆஃப் லைஃப், 2 பசங்க இருக்காங்க. இது எதுவுமே அவங்க கன்சிடர் பண்ணாமல் எப்படி இந்த டிவோர்ஸ் அப்படின்னு இவங்க வந்தாங்கன்னு தெரியல. பிஃபோர் மேரேஜ் வந்து ஜெயம் ரவிக்கு ஒரு சர்ஜரி நடந்திருக்கு. அது அவங்க அக்கா ரோஜா தான் வந்து பண்ணியிருக்காங்க. அவங்க ஒரு டென்டிஸ்ட்டு. அவங்க அக்கானால தான் இவங்களோட கல்யாணமே நடந்துச்சுன்னு கூட சொல்லலாம். ஜெயம் ரவி வந்து பரதநாட்டிய டான்ஸராக இருந்திருக்காரு. அதை வந்து M Kumaran son of Mahalakshmi படத்தில் வந்து எக்ஸ்போஸ் பண்ணியிருக்காரு. இவர் லொயோலா காலேஜ் படித்து முடிக்கும் போது சுரேஷ் கிருஷ்ணா அப்படின்ற இயக்குநர்கிட்ட வந்து அசிஸ்டன்ட் டைரக்டராக வந்து ஒர்க் பண்ணிட்டு இருந்திருக்காரு. கமல் அவர் நடித்த ஆளவந்தான் படத்தில் இவர் அசிஸ்டன்ட் டைரக்டராக வந்து ஒர்க் பண்ணியிருக்காரு. இவர் வந்து டேரக்டராக அப்படின்னு எக்ஸ்பெக்ட் பண்ண இதில் சடனாக இவர் வந்து ஆக்டர் ஆகிட்டார்.
இவங்க அண்ணா ராஜா அந்த அவர் வந்து ஜெயம் அப்படின்ற படத்தில் இவரை வந்து இன்ட்ரோ பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் எம் குமரன் சன் ஆஃப் மகாலட்சுமி, உனக்கும் எனக்கும், சந்தோஷ் சுப்ரமணியம், தனி ஒருவன் அப்படின்னு தொடர்ந்து படங்கள் கொடுத்துட்டே இருந்தார் ஜெயம் ரவி. இவங்களுக்கு ஆரவ் மற்றும் அயான் அப்படின்ற ரெண்டு பசங்க இருக்காங்க. ஆரவ் அவர்கள் வந்து டிக் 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 அப்படின்ற படத்தில் ஜெயம் ரவிக்கு பையனாவே அந்த படத்தில் வந்து நடித்து 4 அவார்டு வந்து ஜெயிச்சிருக்காரு. இப்போ வந்து செலிப்ரிட்டிஸ் அவர்களுக்கு டிவோர்ஸ் அப்படின்றது ரொம்ப ஈஸியாக போச்சு. ஏன்னா நாகசைத்தன்யா சமந்தா, தனுஷ் ஐஸ்வர்யா ரஜினிகாந்த், ஜிவி பிரகாஷ் சைந்தவி, பாலா மலர், இப்போ அந்த வரிசையில் ஜெயம் ரவி ஆர்த்தி மற்றும் கிரிக்கெட்டர் ஹர்திக் பாண்டியா நட்டாஷா போன்ற பல பிரபலங்கள் வந்து தொடர்ந்து டிவோர்ஸ் அனௌன்ஸ் பண்ணிகிட்டே வராங்க. இப்போ செலிப்ரிட்டிஸ் டிவோர்ஸ் அனௌன்ஸ் பண்ணல அப்படின்னா தான் ரொம்ப ஆச்சரியப்படுற ஒரு ஸ்டேட்டுக்கு வந்து இப்போ வந்திருக்கு. அந்த லிஸ்ட்டில் இப்போ ஜெயம் ரவி மற்றும் ஆர்த்தி அவர்கள் வந்து ஜாயின் பண்ணியிருக்காங்க. ஜெயம் ரவி பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க மற்றும் இந்த டிவோர்ஸ் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த ரெண்டு பசங்களை தொடர்ந்து இவங்களோட முடிவில் சேஞ்சஸ் இருக்குமா அப்படின்னு என்ன நினைக்கிறீங்கன்றது நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. இந்த மாதிரி பல தகவல்களை தெரிஞ்சுக்க மறக்காமல் Hema's world சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போயிருங்க.